தலைமையேற்றிருக்கும் எங்களுக்கெல்லாம் பெரியவர் திருக்குறள் முருகானந்தம் அவர்களையும் சிரா இலக்கிய கழகத்திற்கும் அன்புகளையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். Right right sorry. சமீபத்தில் இப்படி ஒரு நிகழ்வுகள், அதாவது இப்போ ஒரு நினைவஞ்சலி புகழஞ்சலி, காலையில் 2 புகழஞ்சலி நிகழ்வுகள் நந்தலாலா தோழருக்கு இருக்குது. சமீபத்தில் இத்தனை நிகழ்வுகள் ஒரே காலத்தில் ஒரு புகழஞ்சலி செலுத்தப்பட்ட ஒரு ஆளுமையா நந்தலாலா தோழர் இருந்திருக்கார் அப்படிங்கிறது, அதாவது அவர் சொல்லுவார், உள்ளூர் குளம் தீர்த்த குளம் இல்லை அப்படின்னு கிண்டலாக சொல்லுவார். ஆனால் அவர் இருக்கும் போதும் கொண்டாடப்பட்டார். இப்ப இந்த மாதிரி புகழஞ்சலி கூட்டத்திற்கும் எல்லா மாவட்டத்திலையும், ஒவ்வொரு மாவட்டத்திலும், நான் திருச்சியில மட்டும் சொல்லல, ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அவர் குறிப்பாக இயங்கிக் கொண்டிருந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தை தாண்டியும் பல்வேறு அமைப்புகளால் இந்த மாதிரி புகழஞ்சலி கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. உண்மையை சொல்லப்போனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆகச்சிறந்த ஆளுமைகளில் ஒருவரை இழந்த வருத்தம். அந்த கவனத்தோட தான் துணை முதலமைச்சர் உட்பட பல்வேறு அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏன்னு வந்துட்டு போனாங்க. நேற்று கூட மணப்பாறையுடைய எம்எல்ஏ வந்து போனார். அதாவது 2-3 நாள் நான் தமிழ்நாட்டிலே இருக்க முடியாத சூழல், ஆனால் வராமல் இருந்துடக்கூடாதுங்கிற கவனத்துக்கோட நான் வந்துட்டு போனேங்கிற மாதிரி. திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு கலை இலக்கிய அடையாளத்தை இழந்த வருத்தம். தமுஎகசாவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஆளுமை மட்டுமல்ல, ஒரு தந்தையை இழந்த வருத்தத்தோட நாங்கள் இதை எதிர்கொள்றோம். உண்மையிலேயே எந்த நிகழ்வா இருந்தாலும் அவர் இருந்துட்டார்னா எங்களுக்கு பயம் கிடையாது. செயல் குறித்த எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் சரி. வள்ளலார் 200 வைக்கம் 100 நிகழ்வை திட்டமிட்டோம். ஒரு IS என்னை கூப்பிட்டு கேட்டாரு, ஒரு எவ்வளவு சார் செலவாயிருக்கும் போட்டு வாங்குற மாதிரி கேட்டார், எவ்வளவு சார் செலவாயிருக்கும் அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை சார், வசூல் பண்ணி தானே பண்ணோம், குறைச்சதான் ஆச்சுன்னு. அவர் ரெண்டு அசால்ட்டா கேட்டார், ஒரு 20லேருந்து 25 லட்சம் ஆயிருக்குமா அப்படின்னு கேட்டார். 5 லட்சம் சார் எங்களுக்கான பட்ஜெட்டு, கரெக்டா செலவானது 5 லட்சம் திட்டமிட்டோம், 5,05,000 செலவு எங்களுக்கு. அதுல கிட்டத்தட்ட பாதி அது அவரே பண்ணிட்டார். அப்படியே எங்களெல்லாம் இழுத்துட்டு ஓடிட்டு இருப்பார். வேலைகள்லாம் வந்து இழுத்துட்டு அவர் ஸ்பீடுக்கு நாங்க ஓடணும். அதே போலவே வேலைகளை திட்டமிடுவதிலையும் சரி, மைக்ரோவா சின்ன சின்ன விஷயங்களை குறிப்பா ஒரு வேலையை நாளா பகுத்து இந்தந்த வேலைகளை இவங்க உங்கள்கிட்ட ஒப்படைப்பதுங்கிறதுல அதாவது நமக்கு எந்தவித டென்ஷனும் இருக்காது, வேலைகள் நகர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பெரிய பெரிய நிகழ்வுகளை திட்டமிடுறப்ப யாரிடம் பேசினாலும் என்ன வேலை நடக்கும். செந்தில் ராஜலட்சுமி அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க. இன்னைய லெவல்ல அவங்களுக்குரிய என்ன சந்தை மதிப்புன்னு நமக்கு தெரியும். 2 லட்சத்துல இருந்து 3 லட்சம் வாங்கக்கூடியவங்க. செந்தில் அவர்களுடைய அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ண ஒரு டாக்டர், அவரிடம் சொல்லி பெயரளவு கட்டணம் கொடுத்தோம். அவங்க மகிழ்வோட வந்துட்டு போயிட்டாங்க. அதாவது இவர்களை பிக்ஸ் பண்ணுவதுங்கிறது தான் எங்களுடைய மாவட்ட குழு முடிவு. ஆனா யார்கிட்ட சொன்னா எந்த வேலை நடக்கும்ங்கிறத ரொம்ப கவனத்தோட அற்புதமா திட்டமிடக்கூடியவர். அதே மாதிரியே ஊரும் வரலாறு புத்தகத்துக்கு கலெக்டரேட்ல இருந்து கிட்டத்தட்ட புத்தக வெளியில புத்தக கண்காட்சியில அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. கலெக்டர் அந்த மேடையிலேயே 500 புத்தகத்தை வாங்கிட்டார். நான் வந்து நூலகங்களுக்கு தரேன், பள்ளிகளுக்கு தரேன்னு. அங்கேயே 2-3 மினிஸ்டர் கலந்துக்கிறாங்க. அடுத்தடுத்து கல்லூரிகள்ல வரிசையா விழா, களம்ல ஆகச்சிறந்த பேச்சாளர்கள் கலந்துக்கிறாங்க. தமுஎகச இந்த புத்தகத்துக்கு என்ன நிகழ்வு எடுப்பது? ஏன்னா ஒரு எளிய கலை இலக்கிய அமைப்பாக நமக்கான எல்லா பட்ஜெட் உட்பட சொல்றேன், எல்லாமே நமக்கான ஒரு வரையறை உண்டு. அந்த எல்லைகளை நாம் தாண்டி செய்ய முடியுமாங்கிற ஒரு கவனத்தோட தோழர் சீக்கிரம் ஏதாவது ஒண்ணு பண்ணணும் தோழர், நாம தமுஎகச செய்யாமையே இருக்கோம் தோழர் அப்படின்னு பேசியிருக்காங்க. இதுக்கு என்னப்பா இருக்கு அப்படிம்பாரு. ஆனாலும் நிர்வாகத்தில் இருக்கிற சின்ன பொறுப்போட நான் அடிக்கடி அவருக்கு நினைவுபடுத்திட்டு இருக்கேன். தமுஎகச வாசிப்பு இயக்கம்ங்கிற ஒரு மூமெண்ட்டை தொடங்குவது தமிழ்நாடு முழுவதும். அதாவது நூல் அறிமுகங்கள் பேரளவில் மட்டுமே அறிமுகங்களா முடங்கிருது, யாரும் நூலை வாசிப்பது என்பது குறைவாக தான் நடக்குது. அதுக்கு பதிலாக தமுஎகசவோட வாசிப்பு இயக்கம் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு 50ல இருந்து 100 புத்தகங்கள் வரை நூல்களை வாங்கி தமுஎகச உறுப்பினர்களிடையே பகிர்ந்து கொண்டு நூலை வாசித்து விட்டு அதன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது. எல்லாருமே கதையை சொல்வதில்லை, அந்த நூலின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வது. இப்படி ஒரு இயக்கத்தை தமுஎகச செய்யணும்னு மாநில குழுல முடிவெடுத்தப்படும். திருச்சியில் எடுக்கிறப்ப முதல் நூலா இந்த புத்தகத்தை எடுத்தது. அது இயல்பா நடந்துடுச்சு, நிகழ்வு நடந்துச்சு. சா தமிழ்ச்செல்வன் முதல் நிகழ்வுங்கவும் வந்து கலந்துகிட்டாரு. அன்பு தோழர் சா தமிழ்ச்செல்வன் வந்தாரு. அடுத்த நாள் தமுஎகசவுடைய நிர்வாக மாவட்ட குழுல அவருடைய பதிவு, எவ்வளவோ நிகழ்வுகளை ஊரும் வரலாறு பார்த்திருந்தாலும் என் தாய் வீடு கொண்டாடியது உண்மையிலேயே எனக்கு பெருமைக்குரியது. ஆகச் சிறந்த நிகழ்வாக இதையே கருதுகிறேன்.
அப்படிங்கிறத அவர் பதிவு பண்றார். அதாவது எந்த அமைப்பு எவ்வளவு பெருசா நடந்தாலும் தனக்கான வேர் தமுஎகச தான், இங்கு கொண்டாடப்படுவதுதான் எனக்கு ஆகச்சிறந்தது அப்படிங்கிற கவனத்தோட தான் அவர் இருந்தாரு. அவரோட உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சின்னதா பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ரொம்ப ஆக்டிவா அந்நியத்தே கடைசியில ஏன் திருச்சியில கிளம்புறதுக்கு முன்னாடி கூட தமிழ்ச்சங்கத்துல பேச வேண்டிய நிகழ்வு தான் திட்டமிட்டு இருந்தார். ஒரு சின்ன கிடினஸ் வந்துருச்சு அப்படிங்கவும் செக் பண்ணிக்கிறாரு. இசிஜி இதெல்லாம் சின்ன அப்நார்மல் இருக்குங்கவும் அடுத்தடுத்த செக்கப்ல ஒரு ஆபரேஷன் சொல்றாங்க, இது பண்ணிடுவது நல்லதுன்னு அவரே 1க்கு 10 ஹாஸ்பிட்டல் பரிசீலனை பண்ணி அந்த பெங்களூரில் உள்ள தனியார் மருத்துவமனை அவருடைய அதாவது ஆழ சிந்திச்சு அவர் எடுத்த முடிவு தான் ஆகச்சிறந்த மருத்துவமனைங்கிறான். அதெல்லாம் அவர் அதாவது என்ன சொல்றது, மற்றவங்களுக்கு சஜஷன் சொல்றப்பையும் கூடுதல் கவனத்தோட தான் இருப்பாரு. அதே கவனத்தோட தான் அதை தேர்ந்தெடுத்தாரு. இதய வால்வு மாற்று அறுவை சிகிச்சை அது அவரோட உடம்போட ஃபிட் ஆகாம வெவ்வேறு தொற்றுகளை உண்டாக்கி அந்த தொற்றுகள் அதிகமாகி கிட்டத்தட்ட 30 நாள் வெவ்வேறு களத்துல போராடின அன்பு தோழர் நந்தலாலா சின்ன மருத்துவமனையில் தன்னுடைய நோயோடையும் போராடி இதில் வெல்ல முடியவில்லை என்ற வருத்தம் எங்களுக்கு மிகவுமே உள்ளது. ஆனாலும் அவர்கள் பணியை தூக்கி பிடிப்பதுதான் அவரை தூக்கி பிடிப்பதுன்னு நாங்கள் நம்புறோம். போன மாசம் கூட அடுத்த கலைஞர்கள் குறித்து பேசியிருந்தோம். ஜனவரி 1 மாவட்டத்துல நிர்வாக ரீதியா கூட்டம், அடுத்த இதுல கலையிரவு நடத்துவது தமுஎகசவுடைய பொன்விழா ஆண்டு, இது பொன்விழா கலையிரவை நடத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணி ஒரு மாதம் கழித்து திருப்பி கூப்பிடுவோம், பிப்ரவரியில கூடுவோம், கலையிரவை எப்படி செய்யலாம் எங்க செய்யலாங்கிற திட்டமிடுவோம் அப்படிங்கிறத கூடி கலைஞ்சோம். ஆனாலும் திட்டமிட்டதை அவரை தூக்கி பிடிக்கும் விதத்தில் சீக்கிரத்துல செய்வோம். கலையிரவு பொன்விழா கலையிரவு உங்களோட துணையோடு செய்வோம். என்னை விட கூடுதலா நெருக்கமான அன்பு தோழர் பாட்டாளி கவித்துவன் ஆங்கிற பெருவி தோழர்கள் வந்திருக்காங்க. உண்மையிலேயே நான் சின்ன பிள்ளையா இங்க வந்தப்ப எங்க நந்தலாலா தோழரோடு இந்த கைப்பிடித்து அதை அழைச்சி செஞ்சாங்கிற மாதிரி தட்டி கொடுத்து என்னை போல பலரை உண்டாக்கியது இந்த தோழர்களோடு முன்னிலை வைத்த நந்தலாலா அவர்களுக்கு தமுஎகச சார்பில் புகழஞ்சலி செலுத்துவதில் பெருமை அடைகிறோம். பெருமைங்கிறத விட நீங்கள் கொண்டாடுவதில் இணைந்து கொள்வதில் அதுதான் பெருமைன்னு சொல்றேன். அதாவது இது வந்து மகிழ்ச்சிக்குரிய நிகழ்வு இல்லைங்கிற கவனத்தோட இது வந்து அவரை கொண்டாடுவதுதான் பெருமை அப்படிங்கிற கவனத்தோட கூடுதலாக எல்லா பக்கமும் எல்லா விதத்திலையும் நாம் கொண்டாடுவோம். நன்றி.